ஹாய் சிஸ்டர்ஸ், நம்ம யூடியூப் சேனலில் ஃப்ரீ ஆன்லைன் மெஹந்தி கோர்ஸ் வந்து கிளாஸ் போயிட்டுருக்குது. இது அதோட கண்டினியூ வீடியோ தான். கிளாஸ் எயிட்டோட continue video. Bridal filters and fillings தான் இதில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு ரஃப்யூஸ் பேப்பரை வந்து எடுத்துக்கிட்டு இதில் டபுள் லைன்ஸ் கோடு வர மாதிரி இந்த மாதிரி பாக்ஸ் வந்து போட்டுக்கோங்க. நம்ம ரஃப்யூஸ் பேப்பரில் வந்து மெஹந்தி வச்சு எனக்கு ட்ரை பண்ணி நீங்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப் வந்து பண்ணணும். யாரும் புதுசாக கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், கீழே கொடுத்துருக்கேன். போன வீடியோ அதை மாதிரி பார்க்காதவங்கெல்லாம் நான் டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க, இந்த டிசைன் எப்படி க்ரியேட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ரவுண்டு வந்து ஃபார்ம் பண்ணுதோம். சின்னதாக ரெண்டு கோடு வந்து ரவுண்டாக போட்டுக்கிடுதோம். நடுசில் வந்து வெயின்ஸ் வந்து வரைஞ்சிக்கிடுதோம். ஒரு வெயின்ஸ் அதை சுற்றியும் அதுக்கு மேலே ஹம்ஸு சின்னதாக அது வரைஞ்சி கொடுத்தோம். அந்த ரவுண்டுக்கு மேலே ஹம்ஸுக்கு மேலே வந்து வெயின்ஸ் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த வெயின்ஸ் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த ரவுண்டுலேயே கொஞ்சம் வளைவான மாடல் மாதிரி க்ரியேட் பண்ணிக்கிடுவோம். இந்த பாக்ஸ் முழுக்க இந்த டிசைன் தான் நம்ம வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். உங்களுக்கும் நம்ம வந்து ஆல்ரெடி ஹம்ஸு வெயின்ஸ் இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த டிசைன்ஸை வச்சு நம்ம க்ரியேட் பண்ணது தான் அந்த ப்ரைடல் ஃபில்டர்ஸ். நம்மளாக சொல்லி கொடுத்தது, அப்புறம் நம்மளாக புதுசாக நிறைய டிசைன்ஸ் வந்து க்ரியேட் பண்ணி எனக்கு வந்து சென்ட் பண்ணலாம். நான் இதே மாதிரி டூ வீடியோஸ் இதே ஃபோர் மாடல் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இது அதோட கண்டினியூ வீடியோ, தேர்ட் வீடியோ தான். இதுலேயே ஒரு நாலு டிசைன் சொல்லி கொடுத்துருக்கேன். இது இதுவே போதும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். ஏன்னா நம்மளாக தான் க்ரியேட் பண்ண போகிறோம், எப்படினாலும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வந்து இதே மாதிரி டிசைன் வந்து போட்டுக்கிட்டோம். இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படி பார்த்தீங்கன்னா, இது எந்த இடத்துல யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளங்கை இருக்குல்ல, உள்ளங்கைக்கு மேலே வந்து ஹேண்டில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ப்ரைடல் போட ஆரம்பிக்கும் போது ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு இந்த ப்ரைடல் ஃபில்டர்ஸ் வந்து நம்ம வரையுதோம். சரியா? அதுக்காக வந்து இந்த இது வந்து நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த ஸ்டெம்மு பட்ஸுன்னு ஒன்று கிளாஸ் இதுக்கு முன்னாடி எடுத்திருப்பேன். அந்த ஸ்டெம்மு வந்து நம்ம லீஃப் வச்சு வரைஞ்சிருக்கோம், புரியுதா? அதே இந்த க்ளோஸ் பண்ண மாதிரி லாஸ்ட்டு ஒரு வளைவான கோடு வந்து அது கொடுத்துருக்கோம். ஸ்டெம்மு வந்து ஃபஸ்ட்டு போடுதோம். நீங்கள் அதில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸ்டெம் போடுறது அதெல்லாம் நல்லா வளைவாக போட்டுக்கோங்க. அதில் லீஃப் வந்து வரைஞ்சி அதை வந்து கவர் பண்ணதாப்பில் வந்து நம்ம வளைவான கோடுகள் வந்து வரைஞ்சிருக்கோம். வேறு ஒன்றும் கிடையாது. இந்த டிசைன் வந்து இந்த பாக்ஸ் முழுக்க போடணும். போன வீடியோ பார்க்காதவங்க டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. புதுசாக ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி மெசேஜ் பண்ணி என்கிட்ட கேட்டுக்கோங்க. இது ஃப்ரீ ஆன்லைன் மெஹந்தி கோர்ஸ். இதுக்கு வந்து ஃப்ரீ இ சர்டிஃபிகேட்டும் உண்டு. ஓகேவா?
இப்போ தான் கிளாஸ் வந்து போயிட்டுருக்கு ஒரு டூ மந்த்ஸாக. நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை வந்து எல்லாருமே வந்து போடணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது ட்ரை பண்ணி சென்ட் பண்ணணும். ஒருத்தவங்களுக்கு முன்ன பின்ன ஆகும், காலேஜ் படிப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க, வீட்டில் வந்து வேலை இருக்கும்ல. அதனால் வந்து ஒரு த்ரீ டேஸ் அப்படிங்க த்ரீ டேஸ் மேக்ஸிமம் ஒரு டூ டேஸ் அப்படி தான் நம்ம வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். எல்லாருமே கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தோம்னா அதே மாதிரி வளைவான கோடுகள் வந்து ரெண்டெண்ணம் போட்டு அதில் வந்து சின்னதாக ஹம்ஸ் வந்து வரைஞ்சிக்கிடுதோம். மறுபடியும் அதில் வந்து லீஃப் மாதிரி டிசைன் வந்து கொடுத்து அதை கவர் பண்ணிக்கிடணும். சரியா? அப்புறம் அந்த அதில் நம்ம வளைவான கோடுகள் இருக்கு இல்லையா, அதுக்கு நடுவில் வந்து ஒரு டாட் வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த டிசைன்லாம் பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய டிசைன் வந்து க்ரியேட் பண்ணியும் க்ரியேட் பண்ணி பாருங்கள். போட்டு போட்டு மெஹந்தி வந்து ட்ரை பண்ணிட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஸ்பீடு எல்லாமே நல்லா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு லைக் பண்ண ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி அவங்களையும் விருப்பப்பட்டாங்கன்னா சேர்த்து விடுங்க கிளாஸில். நீங்கள் வந்து மெஹந்தி வந்து கற்றுக்கோங்க. ஒரு மெஹந்தி வந்து நம்ம ப்ரைடல் அட்டன் பண்ணோம்னாலே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வந்து வாங்கலாம், ஏர்ன் பண்ணலாம். ஒரு ஃபங்க்ஷன் டைம் வந்தால் நல்லாவே ஏர்ன் பண்ணலாம். புரியுதா? நல்லா கற்றுக்கோங்க. நம்ம கிராமத்து சைடில் கூட அவ்வளோவா ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தால் வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம சிட்டி சைடெலாம் போகணுன்னு வச்சுக்கோங்களேன், காண்டாக்ட்லாம் நிறைய க பிடிச்சி போனோன்னா நல்லா சம்பாதிக்கலாம் லேடிஸ் வந்து. இதோட பியூட்டிஷனும் சேர்த்து கற்றுக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான், நீங்கள் ஒரு பெரிய டானேவே ஆயிடலாம். தனியாக ஒரு பியூட்டிஷன் கடையே போடலாம் போல், அப்படி சம்பாதிக்கலாம். அதனால் எதுனாலுமே கற்று வச்சுக்கோங்க, என்றைக்குனாலும் கை கொடுக்கும் நம்மளுக்கு. நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பைரல் வந்து போட்டு கொடுத்தோம். சொல்லி கொடுத்துருக்கல ஸ்பைரல் ஸ்பைரல் போட்டு அதுக்கு மேலே வந்து சின்னதாக ஒரு க ரவுண்டு போட்டு ஃபார்ம் பண்ணிவிட்டு அதில் சின்ன ஹம்ஸ் வந்து கொடுத்துக்கணும். ஹம்ஸுக்கு மேலே பார்த்திங்கன்னா வெயின்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கு மேலே ரெண்டு வளைவு கோடுகள் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம், அதை கவர் பண்ணதாப்பில். இதே மாதிரி தான் இந்த பாக்ஸ் ஃபுல்லாக போட போகிறோம். புதுசாக ஜாயின் பண்ணவங்க ரஃப்யூஸ் பேப்பரில் மெஹந்தியை வச்சு போட்டு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவை போட்டிருக்க மாட்டீங்க இல்லையா, வரைஞ்சி நான் சென்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. நிறைய பேர் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி சென்ட் பண்ணுங்கள் எல்லாம் ரஃப்யூஸ் பேப்பரில். இதுக்கு ரெக்கார்ட் நோட்டும் உண்டு. அது நான் நீங்கள் கிளாஸ் முடியுதப்போ வந்து நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்லிடுவேன். நெக்ஸ்ட்டு நீங்கள் ரெக்கார்டை வந்து ஃபினிஷ் பண்ணி நம்மளுக்கு வீடியோ எடுத்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து நம்ம சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகேவா? அதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் டவுட்னா மெசேஜ் பண்ணி கேளுங்க. Thank you to all. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.